போன்றுதான் தமிழ்நாட்டிற்கும் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் எங்கள்கிட்ட இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள், அவர்களை சுற்றி இருக்கின்றவர்கள் அவரை சரியான முறைகளை ஆலோசனைகள் எல்லாம் வழங்க மறுக்கிறார்கள். அதனால்தான் இன்று தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, மது பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, கள்ளச்சாராயம் பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை, மின்சார பிரச்சனை, காவிரி பிரச்சனை, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. அதுக்கு எந்த தீர்வும் வர மாதிரி எனக்கு தெரியல எனக்கு. அதனால இதை எங்களுக்கு பெருமையாக நாங்கள் கடந்து வந்த பாதைகள், கடுமையான பாதைகள், நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு உறுதியாக வரும் காலத்திலே எங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையோடு நாங்கள் இயங்கி வருகின்றோம்.
காவிரி நதிநீர் பெறுவதற்கான அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டம் வந்து நீங்க தொடங்கி இருக்கு, எப்படி பாக்குறீங்க சார்?
எதுங்க?
காவிரி நீர் பெறுவதற்கான அனைத்து கட்சி சட்டமன்ற கூட்டம் நீங்க தொடங்கி இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போ முதலமைச்சர் தலைமை ஏற்றிருக்காரா?
இல்ல துணை முதலமைச்சர்.
இல்ல, இன்னைக்கு காலையில முதலமைச்சர் ஏற்றிருக்காரா? அதான் இது நேற்று என்னுடைய கோரிக்கையா இருந்தது. ஏன்னா இது வந்து முக்கியமான பிரச்சனை, காவிரி பிரச்சனை. காவிரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர்நாடி பிரச்சனை. தமிழ்நாட்டில் உள்ள 7.75 கோடி மக்களில் 4 கோடி மக்கள் காவிரியை நம்பியிருக்கின்றார்கள். குறிப்பா சென்னை மக்களும் காவிரியை நம்பியிருக்கின்றோம். அப்படிப்பட்ட காவிரி பிரச்சனையில் முதலமைச்சர் தலைமையில் தான் இந்த கூட்டம் நடக்க வேண்டும் என்று நேற்று நான் குரல் கொடுத்தேன். அதே போன்று இன்று முதலமைச்சர் தலைமை நடக்கிறது. ஆனால் காரணம், கர்நாடகாவில அங்கே தண்ணீர் நமக்கு கொடுக்க கூடாது என்று கர்நாடகா முதலமைச்சர் தலைமையில ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தினார்கள். தண்ணி நமக்கு கொடுக்க கூடாது, முடிவாக 8000 கனஅடி தண்ணி தான் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். ஆனால் காவிரி ஒழுங்கு முறை ஆணையம் வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு நாளைக்கு 11,500, அதாவது வினாடிக்கு 11,500 கனஅடி கொடுக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி கொடுக்கணும். கர்நாடக அணையில நேற்று இரவு நிலவரப்படி 78 டிஎம்சி நீர் இருக்கிறது. கர்நாடக அணையுடைய மொத்த கொள்ளளவு 105 டிஎம்சி. அதாவது பெரிய அணைகள், சின்ன சின்ன அணைகள்லாம் இன்னொரு 10 டிஎம்சி கூடுதலா இருக்கு. அங்க கர்நாடகாவில் ஒரு நாளைக்கு 3.25 டிஎம்சி நீர் வரப்பு இருக்கிறது, நீர் வரத்து இருக்கிறது. அதாவது அத்துணை அணைகளிலும் நீர் வந்து வரத்து வந்து 3.25 டிஎம்சி. ஆனா நமக்கு கொடுக்க வேண்டியது ஒரு டிஎம்சி ஒரு நாளைக்கு கொடுக்கணும்னு ஆணையம் வந்து தீர்ப்பு வழங்கியது. ஆனால் அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இது சம்பந்தமா முதலமைச்சர் தலைமையில் இன்னைக்கு கூட்டம் நடக்கிறது. கூட்டத்தில் உச்சநீதிமன்றம் சென்று இதற்கு ஒரு தீர்வு நாம் பெற வேண்டும். ஏன்னா தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்னு, இப்ப தென்மேற்கு பருவம் இருக்கு. தென்மேற்கு பருவத்துல மழை நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல கர்நாடக அணைகள்லாம் நிரம்பிடும். அப்போ அந்த உபரி நீரை நம்ம கொடுக்க போறாங்க. நாங்க தண்ணி கொடுத்துட்டோம்னு சொல்ல போறாங்க. இதுதான் ஆண்டுதோறும் நாடகம் நடந்துட்டு இருக்கு. தமிழக அரசு அமைதியா இருந்துட்டு ஏதோ பேசுறோம், அங்க போறோம் இங்க போறோம்னு அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்.